ஆண்மை குறைவு அப்படின்னா ஒரு ஆண் உடலுறவு மீதே நாட்டம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது உடலுறவு மீது நாட்டம் இருக்குது, ஆனால் அவருக்கு உடலுறவு வச்சுக்க முடியல, அந்தளவுக்கு உடலில் எரெக்ஷன் வரல அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட். அதே மாதிரி தான் பெண்மை குறைபாடு அப்படின்னு நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அதை பற்றி நிறைய பேசுறது கிடையாது, அதுக்கான அவசியமே ஏற்படாமே போயிடுது. ஏன் அப்படின்னா எந்த பெண்களும் எனக்கு பெண்மை குறைபாடு இருக்குன்னு போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதில்ல, அதை அப்படியே அவங்க மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஆண்மை குறைபாடுன்னு வரும்பொழுது ஆண்கள் வந்து அது ட்ரீட்மெண்ட்டுக்கோ ஏராளமான பணம் செலவழிக்கிறதுக்கோ அவங்க தயாராக இருக்கிறனால தான் இது பெரிய அளவுக்கு ஆண்மை குறைவுன்ற விஷயத்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்போது பெண்மை குறைவுக்கு என்ன காரணம் அப்படின்னு சிம்பிளாக பார்க்கலாம். அப்புறம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இது ரிலேட்டடாக பேசலாம். பெண்மை குறைவுனா என்ன அப்படின்னா, ஒரு பெண் இனப்பெருக்க வயதில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உடலுறவு மீதே நாட்டமே இல்லை அப்படின்னா loss of or lack of libido, இது ஒன்று. அல்லது உடலுறவு மீது நாட்டம் இருக்குது, ஆனால் உடலுறவு வச்சுக்க முடியல, காரணம் என்ன, பெண் உறுப்பில் வலி இருக்கலாம், எரிச்சல் இருக்கலாம், இதெல்லாம் ஒரு விதமான காரணங்கள். இன்னொன்று ஆஸ்பெக்டும் இதில் இருக்குது, என்ன அப்படின்னா செலக்டிவ் இம்பார்ட்டன்ஸ் மாதிரி. அதாவது உடலுறவு நாட்டம் பர்டிகுலர் பர்சன் மேலே மட்டும் எனக்கு வரல, பட் அந்த பர்சன் தவிர மற்ற நபர்கள்கிட்ட உடலுறவு மீது நாட்டம் ஏற்படுது அப்படிங்கிறதும் ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே இந்த செலக்டிவ் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஜென்ரலாக ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன், ஆண்மை குறைவாக இருந்தாலும் சரி பெண்மை குறைவாக இருந்தாலும் இது ரெண்டும் வர்றதுக்கான காரணம் உங்களோட பார்ட்னருக்கும் இதில் ரோல் நிறைய இருக்குது. ஆண்மை குறைவுனா வெறும் அவர் உடம்பு முடியல, அவரால் முடியல, அவருக்கு தோணல அப்படின்னு மட்டும் விட்டுற சொல்ல முடியாது, அவருக்கு மட்டும் மருந்து கொடுக்க முடியாது. ஒரு திருமணமான ஆணாக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஆண்மை நாட்டம் வரல, உடலுறவு நாட்டம் வரலன்னா அதனோட பங்கு அவங்க பார்ட்னருக்கும் இருக்குது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அவங்க பார்ட்னரோட அப்பியரன்ஸாக இருக்கலாம், பேசுகிறதா இருக்கலாம், அல்லது முன்னாடி போட்ட சண்டைகளாக இருக்கலாம், வேறு ஏதேனும் மனக்கசப்புலாம், இதெல்லாம் கூட ஒரு ஆணுக்கு அந்த குறிப்பிட்ட பெண் மீது அல்லது மனைவி மீது உடல் நாட்டம் ஏற்படாமல் போகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி தான் பெண்மை குறைபாடும். ஒரு பெண் உடலுறவு நாட்டம் ஒரு குறிப்பிட்ட அந்த ஆண் மீது இல்லாமல் போகிறதுக்கு காரணம் மனசு மிக முக்கியமான காரணம். ஈர்ப்பு இல்லாமல் இருக்கலாம், இல்லை அவரை பிடிக்காமல் இருக்கலாம், அவர் செய்கிற செயல்பாடுகள் பிடிக்காமல் போகலாம், அவர் பேசுகிற பேச்சுகளோ அல்லது அவரோட ஏதாவது ஒரு கம்யூனிகேஷனில் பிரச்சனை வந்தாலும் கூட அவங்களோட ஜென்ரல் ரிலேஷன்ஷிப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் ஒரு பெண்ணுக்கு அந்த குறிப்பிட்ட ஆண் மீது பெண்மை குறைபாட்டை உண்டு பண்ணுறதுக்கு காரணமாக அமையுது. இவ்வளோ டீப்பாக நுணுக்கமாக யாரும் இதை பேசுகிறதில்ல, எக்ஸ்பிளைன் பண்ணுறது கிடையாது. ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்தை. ஒரு பெண் உடலுறவுக்கு சம்மதிக்க மாட்டுறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து திருமணமான ஒரு கப்புள் ஒய்ஃப் வந்துட்டு உங்களுக்கு இன்டர்கோர்ஸ்க்கு பெரிய அளவுக்கு நாட்டமே காட்டல அப்படின்னா வெறுமனே அவங்க உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குன்னு மட்டும் வச்சுக்க முடியாது. உங்களோட செயல்பாடுகள் ஏதோ ஒன்று அவங்க இதுதான் இது ப்ரீவியஸ் வீடியோவில் இதை நம்ம பேசியிருக்கிறோம், அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். எனவே பெண்மை குறைபாட்டுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, ஃபிசிக்கலாக அவங்க ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்கலாம், அல்லது பெயின் இருக்கலாம், பிறப்புறுப்பு பகுதியில் பெயின் இருக்கலாம். மனசளவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள், பார்ட்னரோட விஷய செயல்பாடுகள், அல்லது கிளென்லினஸ், சரியாக க்ளீனாக இல்லை, ஹைஜீனிக்காக இல்லை, அந்த ஈர்ப்பு ஏற்படுற அளவுக்கு அந்த ஹைஜீனிக் இல்லைன்னா கூட பார்ட்னர் மேலே ஈர்ப்பு வரதுக்கு வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எனவே உடம்பளவில் பெண்மை குறைபாடு வரதுக்கு என்ன காரணம் அப்படின்றத ஒரு கைனகாலஜிஸ்ட்கிட்ட போயிட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ண, ஒரு மகப்பேறு மருத்துவர்கிட்ட இந்த மாதிரி உடல் நாட்டம் இல்லாமல் இருக்குது, அது நியூலி மேரிடாக இருக்கலாம், அல்லது கல்யாணமாகி சில ஆண்டுகள் ஆனவராக இருக்கலாம், அல்லது குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா இருக்கலாம், இல்லை நீங்கள் 60 வயசு ஆளாக கூட இருக்கலாம். பட் உங்களுக்கு உடல் உறவு மீது நாட்டம் இல்லை அப்படின்னா, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு கப்புளாக போய் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக போயிட்டு உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து ஹார்மோனல் ப்ரொஃபைல்லாம் எடுத்து பார்க்குறது நல்லது. ஏன்னா சக்கரை வியாதி இருந்தாலும் உடல் நாட்டம் எல்லாம் போகுது, பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்து மாத்திரை சாப்பிட்டா கூட உடல் உறவு நாட்டம் எல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்லீப்பிங் பில்ஸ், தூக்க மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு வந்தால் அதனுடைய சைடு எஃபெக்டில் உடல் நாட்டம் இல்லாமல் போகுது. இது கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். எனவே பெண்மை குறைபாடு அல்லது ஒரு பெண் உங்கள் மனைவி உடலுறவு மேலே நாட்டம் இல்லை, எப்பயாவது நாட்டம் இல்லை, மற்ற டைம் அவங்க வந்து அவங்க இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க, நீங்கள் ப்ராப்பர் இன்டர்கோர்ஸில் இருக்கிறீங்கன்னா அது பிரச்சனை இல்லை, அதை இஷ்யூ ஆக்க வேண்டாம். ஆனால் மாதக்கணக்காக வருடக்கணக்காக இது நீடிச்சிட்டே இருக்குது அப்படின்னா மேபி நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிறது நல்லது. இதில் நான் முன்னாடி சொன்ன அந்த உடல் ரீதியாக ஹார்மோனல் பிரச்சனைகள், டயபெட்டிஸ் மெலிட்டஸ் இருக்கிறது ஒரு 5 முதல் 10% தான் இருக்கலாம். பெரும்பாலான பெண்கள் ஒரு 80%க்கு மேலே உடலுறவு நாட்டம் இல்லாத பெண்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள்னாலேயே அவங்க இன்னொன்று வேலை, அந்த நாள் முழுக்க ரொம்ப அதீதமான வேலை இருக்குது, வீட்டு வேலையோ ஆஃபீஸ் வேலையோ, ரொம்ப ஸ்ட்ரெஸ் மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க, குழந்தைங்க 1, 2 குழந்தைகள் ஆயிடுது, அவங்கள பார்க்கவே முடியல, அதெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு தான் சரியாக இருக்குது, இதை கான்டாக்ட் வந்து அடுத்த நாள் உடல் வலிக்குது, எந்திரிக்க முடியல, வேலை பார்க்க முடியல, இந்த மாதிரியான காரணங்கள்னால கூட நிறைய பெண்கள் வந்து உடல் உறவை தவிர்க்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருந்ததுன்னா ஹஸ்பண்ட் தான் கேட்டு என்ன காரணம் அப்படிங்கிறத கேட்டு அவங்களோட வேலையை ஈஸ் பண்ணுறதுக்கு, அதை கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த வேலையை பங்கெடுத்துக்க முடியுமா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்து அதை சரி பண்ணி அவங்களுக்கு தேவையான உடல் ரெஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களும், ஏன்னா எல்லா பெண்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஒரு நாட்டம் இல்லாதவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அப்போ இருக்காங்க அப்படின்னா அதில் ஏதோ ஒரு டிஃபைன் காரணம் இருக்கும். எனவே பார்ட்னரோட ரோல் முக்கியம், அது புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி உங்கள் கணவனுக்கும் உடல் நாட்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் மனைவி இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த அவரால் முடியலன்னா அதில் உங்கள் ரோல் என்ன, உங்களுக்கும் அதில் பங்கு இருக்குது. உங்கள் சைடுந்து ப்ராப்பரான தூண்டுதல் அங்கே போகலையா, நீங்கள் வந்து அட்ராக்டிவாக வந்து உங்களுடைய அப்பியரன்ஸ் வந்து நீங்கள் குறைச்சிக்கிறீங்களா, ஹைஜீனிக்கா இல்லையா, இதெல்லாம் உங்கள் ரோல் இருக்கலாம். நீங்கள் அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். அதை உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறது, கவுன்சிலிங் எடுத்துக்கிறது, இதுதான் இதுக்கு ஒரே வழி. எனவே இந்த மாதிரி இருந்ததுன்னா டாக்டரை போய் பாருங்கள். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் இன்னும் கமெண்ட்டில் கேளுங்க. அந்த கமெண்ட்டை பற்றி நான் ஃப்யூச்சரில் பேசலாம். பேசக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு இல்லை, இந்த விஷயங்கள்லாம் பேசி மெடிக்கலாக சயின்டிஃபிக்காக இப்போ எங்களை மாதிரி ஹெல்த் பர்சனல்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு அந்த இஷ்யூ இருக்காது. நீங்களே லேர்ன் பண்ணி அதை மாடிஃபை பண்ணி நீங்களே ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப்பை இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் எக்ஸ்க்ளூசிவாக இந்த சேனலில் பேசிகிட்டு இருக்கிறோம். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.